Thaiveedu, Apr இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. மனுநீதி. எழுதியவர் தானா ஜீவராஜ். வாசிப்பவர் சோதிலிங்கம் சுபாஜினி. ஆதினிக்கும் கோதைக்கும் இலட்சணையிடும் பணியில் ஆளப்பிறந்தாள் ஏற்படுத்திய பழிவாங்கல் நிகழ்வும் அதனைத் தொடர்ந்து நங்கைசானி அம்மையார் விசாரணைக்காக வருகை தந்ததும் நிகழ்ந்து மூன்று நாட்கள் ஆகிவிட்டிருந்தன. அறிவாட்டி பாட்டி அன்று நடந்த நிகழ்வுகள் தொடர்பில் மிகுந்த வருத்தமும் ஒருவித அச்சமும் கொண்டிருக்கிறாள் என்பதை ஆதினியால் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. ஆலயத்தில் தொண்டாற்றும் தேவரடியார்கள் ஆதினிக்கும் கோதைக்கும் நடந்த நிகழ்வு தொடர்பில் வருத்தங்களையும் கவலைகளையும் தெரிவித்த போதும் அறிவாட்டி இத்தனை தூரம் அதனை பெரிதாக்கி இருக்க வேண்டாம் என்று ஒருவித விசனத்தோடு குறைபட்டு கொண்டார்கள். குற்றம் செய்தவர் இருக்க நீதி கேட்டவரை ஏன் நிந்திக்கிறார்கள் என்பது புரியாமல் இருந்தது ஆதினிக்கு. அது தொடர்பில் பெரியவர்களுடன் கலந்துரையாடுவதற்கான வாய்ப்புகள் எதுவும் அடுத்து வந்த நாட்களில் அவளுக்கு கிட்டாமல் இருந்தது. ஆதினிக்கும் கோதைக்கும் ஆலய வழிபாட்டில் தேவரடியாரின் பங்களிப்பு தொடர்பில் பயிற்சி வகுப்புகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. முல்லையழகி ஆலய பணிகளில் தொடர்ச்சியாக ஈடுபட்டு கொண்டிருந்தாள். அறிவாட்டி பாட்டி விஜயராஜேஸ்வரத்துக்கு சென்று விட்டிருந்தாள். கோதையின் தாய் ஆதினிக்கும் கோதைக்கும் உதவியாக பணிகள் செய்து கொண்டிருந்தாள். நாட்கள் மிக வேகமாக நகர்ந்து கொண்டிருந்தது. அன்று ஞாயிற்றுக்கிழமை அந்த துயர நிகழ்வு நடந்து இரண்டு வாரங்கள் நகர்ந்து விட்டிருந்தது. அன்றுதான் நீண்ட காலத்தின் பின் ஐவரும் ஓய்வாக ஒன்று கூடியிருந்தார்கள். மாலை நேரம் வெளியில் மழை பெய்து கொண்டிருந்தது. நேற்று பெருங்குறி பெருமக்கள் சபை கூடியதாமே, ஆள பிறந்தாள் பாட்டி தொடர்பில் என்ன முடிவெடுத்திருக்கிறார்கள் என்று கேட்டாள் ஆதினி. நானே பயந்து கொண்டிருக்கிறேன். ஏன் பிள்ளை நீ ஞாபகப்படுத்துகிறாய்? சதுர்வேதி மங்களத்து சபையில பிராமண பெண்ணுக்கு எதிராக முறைப்பாடு செய்துவிட்டு மொழி பிதுங்கி இருக்கிறான். வயிற்றில நெருப்ப கட்டிட்டு இருக்கிற மாதிரி இருக்கிறது என்று ஏதேதோ சொன்னாள் கோதையின் தாய். பிழை செய்தவர் தானே பயப்பட வேண்டும், ஏன் நாங்கள் பயப்படுகிறோம் என்றாள் கோதை. பெருங்குறி பெருமக்கள் சபையில கன நேரம் விவாதம் நடந்ததாம். கடைசியில தீர்ப்பு சொல்லும் போது மாலையாகி விட்டதாம் என்றாள் கவலையுடன் முல்லையழகி. ஏன் பாட்டி எங்களை கூப்பிடல என்றாள் ஆதினி. ஆள பிறந்தாள் பாட்டி போயிருந்தாவா என்று வினாவினாள் கோதை.
சபைக்கு பெண்களை அனுமதிக்க மாட்டாங்க. வேலைக்காரர் படை தாங்கள் செய்த விசாரணைகளை கூட்டத்துல சொல்லியிருப்பாங்க. அதன்படிதான் தீர்ப்பு வந்திருக்கு. ஆள பிறந்தாளுக்கு தண்டனை விவரங்களை சொல்லி அனுப்பியிருப்பாங்க என்றாள் முல்லை அழகி. தண்டனையை எதை வச்சு சொல்லுவாங்க பாட்டி என்று ஆர்வத்தோடு கேட்டாள் கோதை. மனுநீதி படிதான் என்றாள் முல்லை அழகி. மனுநீதி கண்ட சோழ மன்னர் சொன்னதா என்று கோதையின் தாய் கேட்டாள். இல்லம்மா, அது வேற. அம்மா மனுநீதியையும் மனுநீதி கண்ட சோழ மன்னரையும் ஒன்றா நினைச்சிட்டா என்றாள் சிரித்தவாறு கோதை. முன்னொரு காலத்தில் சோழ மன்னர் ஒருவர் நீதி தவறாமல் ஆட்சி செய்து வந்தார். அவர் தன்னுடைய ஆட்சியில யாரும் நீதி கிடைக்காமல் இருக்கக்கூடாது என்பதற்காக அரண்மனை வாயிலில் ஒரு மணியினை கட்டி வைத்திருந்தார். அந்த மணியினை அடிப்பதன் ஊடாக அரசரிடம் யார் வேண்டுமென்றாலும் நீதி கேட்கக்கூடியதாக இருந்தது. ஆனால் அந்த சோழ மன்னரின் ஆட்சியில் அதற்கான தேவை இருக்கவே இல்லை. அரசருக்கு ஒரே ஒரு மகன் இருந்தான். அவன் ஒரு முறை தேரில் பயணம் செய்து கொண்டிருந்த போது தவறுதலாக ஒரு கன்றுக்குட்டி தேரில் அகப்பட்டு இறந்துவிட்டது. கன்றை இழந்த தாய்ப்பசு அரசரின் அரண்மனை மணியை அடித்து நீதி கேட்டது. வழக்கை தீர விசாரித்த அரசர் தன்னுடைய மகனையும் அதே போல தேரினால் ஏற்றி கொல்லும்படி ஆணையிட்டார். அந்த மன்னர்தான் பிற்காலங்களில் மனுநீதி கண்ட சோழர் என்று எல்லோராலும் அழைக்கப்பட்டவர் என்று விளக்கமாகவும் சுருக்கமாகவும் கோதையின் தாய்க்கு கதையை கூறினாள் ஆதினி. மனுநீதி என்கிறது மனு தர்ம சாஸ்திரம். அது மனிதர்கள் பிறந்ததிலிருந்து இறக்கிற வரைக்கும் பின்பற்ற வேண்டிய ஒழுக்க விதிகளை சொல்லுகிற நூல் என்றாள் முல்லை அழகி. விளங்கி கொண்டதாக இருவரையும் பார்த்து தலையாட்டினாள் கோதையின் தாய். மனுநீதிப்படிதான் தண்டனை கொடுக்க வேண்டும் என்று எதில சொல்லப்பட்டிருக்கிறது என்று முல்லை அழகியிடம் கேட்டாள் ஆதினி. பெரிய வளமை பத்ததியில தான் என்று அறிவாட்டியிடமிருந்து பதில் வந்தது. ஓலைச்சுவடியா பாட்டி என்று ஆர்வத்தோடு கேட்டாள் ஆதினி. ஓலைச்சுவடியும் இருக்கு, ஆனால் அதை செப்பேட்டில எழுதி வச்சிருக்காங்க. அத திருக்கோணேச்சரத்துல தினமும் பூசையில் வச்சு வழிபடுவாங்க. செப்பேட பார்த்திருக்கிறீர்களா பாட்டி என்று அருகில் வந்து கேட்டாள் கோதை. ஒரே ஒரு தடவை என்றபடி பெருமூச்சு விட்டாள் அறிவாட்டி. திருக்கோணேச்சரத்துல இருந்த போது தேவரடியார்களுக்கு இடையில பிரச்சனை எழுந்த நேரம் நான் தான் பெரிய வளமை பத்ததிய தாம்பாளத்துல வச்சு தூக்கி விசாரணை சபையில வச்சேன். இப்ப நினைச்சாலும் கை கெனக்கிறது, சரியான பாரம் என்று தனது பழைய ஞாபகங்களை அசை போட்டாள் அறிவாட்டி.
பெரிய வளம பத்ததிய படிக்கிற நேரம் உங்களை கலைச்சு விட்டிருப்பாங்க என்று சிரித்த முல்லை அழகி, சோழ பெருமன்னர்கள் காலத்தில் இருந்து பெரிய வளமை பத்ததிப்படிதானே குற்றங்களுக்கு தண்டனை கொடுக்கப்படுகிறது என்று கூறினாள். சரி பாட்டி, அந்த சட்டங்களை படிச்சு என்ன தண்டனை ஆள பிறந்தாள் பாட்டிக்கு கொடுத்தாங்க என்று கேட்டாள் ஆதினி. தண்ட பணம் கட்டணும் அல்லது நிறை நீரில் நிறுத்தி வைத்து தேங்காய் வாங்கணும். இந்த இரண்டு தண்டனையில் ஏதாவது ஒன்றை ஆள பிறந்தாளுக்கு கொடுக்கிறதாக முடிவு எடுத்திருக்கிறாங்க என்றாள் முல்லை அழகி. இது என்ன புதினமாக கிடக்கிறது? எங்கட ஊரில ராஜ்ய கட்டளையை மீறி நடந்தால் மண்குடத்தை தலையில வச்சு கசையடி அல்லவா கொடுக்கிறவங்க என்றாள் ஆதங்கத்தோடு கோதையின் தாய். சாதாரண பெண்கள் குற்றம் செய்தால் அதுதான் தண்டனை என்று மனுநீதி சொல்கிறது. தேவரடியார் குற்றம் செய்தால் நிறை நீரில் நிற்க வைத்து தேங்காய் வாங்குவார்கள். பிராமண பெண் என்றால் அதே குற்றத்திற்கு தண்ட பணம் கொடுத்தால் போதுமானது என்று மனுநீதி சொல்கிறது என்று விளக்கம் அளித்தாள் முல்லை அழகி. ஒரே குற்றத்திற்கு ஏன் இப்படி வேறு வேறு தண்டனைகள் என்று புரியாமல் ஆதினியும் கோதையும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். கசையடிபட்டு முதுகுத்தோல் கிழிஞ்சு போன எத்தனை பேரை பார்த்திருக்கிறேன். இதுல மண்குடம் உடைஞ்சா அதுக்கு வேறையா அடி விழும். இது என்ன காசை கொடுத்து தண்டனையிலிருந்து தப்புவது என்று முல்லை அழகி கூறியதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் ஏதேதோ புலம்பிக் கொண்டிருந்தாள் கோதையின் தாய். யார் அழுதாலும் பத்ததி பாட்டில் இருக்கிறபடிதானே தண்டனை கொடுப்பாங்க. இது காலம் காலமாக நடந்து வாரது தானே. எனக்கு இருக்கிற பயமெல்லாம் ஆள பிறந்தாளை பற்றித்தான். அவள் லேசுப்பட்ட ஆள் இல்லை. தண்டக்காசு கொடுக்கறதுக்கு பதிலாக தண்ணியில நிக்க போறேன் என்று அடம் பிடிப்பாள் என்று நினைக்கிறேன். அப்பத்தான் சதுர்வேதி மங்கள தாக்களுக்கு எங்கள் மேல கோபம் வரும் என்று வருத்தத்தோடு சொன்னாள் அறிவாட்டி. அது என்ன தண்டனை பாட்டி என்று கோதை கேட்டாள். அவள் எதை கேட்கிறாள் என்பதை புரிந்து கொண்ட அறிவாட்டி கந்தளாய் குளத்தில தலைக்கு மேல் இரு கைகளாலும் தேங்காயை ஏந்தி கொண்டு ஊரவர் பார்க்கும்படி நிறை நீரில் நிற்க வைப்பார்கள் என்று கூறினாள். படுத்திருந்த ஆதினி எழுந்து அறிவாட்டிக்கு அருகில் வந்தாள். பசுவின் கன்றிற்கும் தன் சொந்த மகனுக்கும் ஒரே மாதிரியான நீதியை வழங்கிய மனுநீதி கண்ட சோழன் வழிவந்த சோழ பெருமன்னர்கள் ஏன் பாட்டி ஒரே குற்றத்திற்கு மனிதரில் பாகுபாடு பார்த்து வேற வேற தண்டனைகள் கொடுக்கிற மனுநீதியை தங்களுடைய சட்ட நூலாக ஏற்றுக்கொண்டாங்க என்று ஆதினி அறிவாட்டியை பார்த்து கேட்டாள். படுத்திருந்த அறிவாட்டி திடுக்கிட்டு எழுந்து ஆதினியை ஆறத் தழுவி கொண்டாள். கோதையும் அவள் தாயும் முல்லை அழகியும் அவர்களுக்கு நெருக்கமாக வந்து அமர்ந்து கொண்டார்கள். ஆயிரம் வருஷம் கழிச்சாவது எல்லா மனுஷரையும் ஒன்றாக நடத்துகிற காலம் வர வேண்டும் என்று ஆண்டவன வேண்டுவான்.
என்று அறிவாட்டி ஆதினியின் காதில் இரகசியமாக கூறியது நிசப்தம் நிறைந்த அந்த அறையில் கூடியிருந்த அனைவருக்கும் தெளிவாக கேட்டது. நன்றி.